Praise God. தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி நேற்று என்னுடைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எப்படி நீங்க போனீங்களா? சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்கான ஜீவ ஊற்றை நம்ம தியானிக்கலாமா? சாலமோனின் நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். தேவனுடைய பிள்ளைகளே, நாம ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்போது நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை ஆண்டவர் தெரியப்படுத்துறோம். நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள், விருப்பங்கள் எல்லாத்தையும் நம்ம கர்த்தரிடத்துல தெரியப்படுத்துறோம். ஆனா இங்க ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு, மனிதனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம். நீ அநேக விதமான எண்ணங்கள், அநேக விதமான திட்டங்கள், அநேக விதமான யோசனைகள் நம்முடைய இருதயத்துக்குள்ள இருக்கலாம். ஆனா கீழே அழகா கர்த்தர் சொல்றாரு, ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். சில நேரங்கள்ல நமக்குன்னு கர்த்தர் ஒரு பிரத்யட்சமான திட்டத்தை வச்சிருப்பார். சில நேரங்கள்ல கர்த்தர் நமக்காக பிரத்யட்சமான நன்மைகள், ஆசீர்வாதங்கள் அவர் வச்சிருப்பார். அது நடக்கிற வரைக்கும் நம்ம தேவனுடைய பாதத்துல பொறுமையா காத்திருக்கணும். ஏன்னா நம்ம நிறைய நேரம் ஆண்டவர்கிட்ட போய் நம்முடைய இருதயத்துல உள்ளதையே சொல்லிட்டு இருக்கிறோம். கேட்கறது தப்பு இல்லை. ஆனா இன்றைக்கு தேவா உம்முடைய சித்தம் என்னன்னு நீங்க கேட்டு ஜெபிச்சு பாருங்களேன். நீங்க நினைக்கிறதை பார்க்கிலும் மேலானவைகளை செய்து முடிக்க உங்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அத்தனை வல்லமை உள்ளவர். இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.